சரி, எப்ப சனி பெயர்ச்சி ஆகிறார்? சனி பகவானை முதல்ல நம்ம வணங்கிட்டு நம்ம அவருடைய பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப சரியா இருக்கக்கூடிய நபர் யாருன்னா சனி பகவான் மட்டுமே. சனி பகவான் தொழிலுக்கு காரகன், கர்மாவுக்கு காரகன். சரியா? அதனாலதான் காலச்சக்கரத்துக்கு பத்தாவது ராசி சனி பகவானுடைய வீடு, கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை நமக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்ப இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்ப ஆகுது, எந்தெந்த ராசிக்காரங்க கவனமா இருக்கணும், எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறத ஓரலா கொஞ்சமா பார்க்க போறோம். சரியா? சரி, உங்க ராசி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத நீங்க பதிவு பண்ணலாம். இது சார்ந்த கேள்விகள் இருந்தாலும் நீங்க கேட்டுக்கலாம். சரிங்களா? எப்ப சனி பகவான் பெயர்ச்சி ஆகுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பங்குனி மாதம். நிறைய வீடியோ போட்டாங்க, இருந்தாலும் என்னுடைய அனுபவத்துக்கும் என்னுடைய சில கருத்துக்களுக்கும் நான் உங்களுக்கு சமர்ப்பணம் பண்றேன். பங்குனி மாதம் பதினஞ்சாம் பதினஞ்சாம் தேதி இரவு ஒன்பது மணி நாற்பத்தி நாலு நிமிஷத்துக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறார். சரிங்களா? ரேவதி நட்சத்திரத்துல சனி பகவான் பயிற்சி ஆகிறார். ஏன்னா ரேவதி நட்சத்திரம் தானே மீனத்துல இருக்கு, இருக்கா இல்லையா? அப்ப மீ அந்த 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 நட்சத்திரம் அது கரெக்டா வந்துட்டே இருக்கும். இப்ப இந்த சனி பகவான் வந்து பயிற்சி ஆகிறார். ஏன்னா சனி பகவானால இருட்டு, அது சார்ந்து அந்தந்த கிரக நம்ம அந்த கால்குலேஷனுக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம். ஏன் ஒன்பது மணிக்கு ஆகுறாரு அப்படின்றதெல்லாம் நமக்கு வேண்டாம். அவர் ஒன்பது மணிக்கு தான் ஆகுறாரு. பஞ்சாங்கத்துல அப்படித்தான் போட்டிருக்குதுப்பா. சரியா? சரி, ஏன்னா அதையும் சொல்லிடுவோம், அது வேற கேட்பாங்கல்ல நம்ம மக்கள் எப்படிலாம் கேள்வி கேட்பாங்க. சரி, ரைட்டு, ஓகே, தெரிஞ்சுக்கிறேன். இதுல உண்மையாலுமே ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒவ்வொருத்தரும் நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னன்னா தெரிஞ்சுக்கணும், எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம ஏன் பிறந்தோம், எதுக்காக பிறந்தோம், என்ன கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கோம், எதனால எனக்கு இப்படி நடக்குது, ஏன் நான் இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறேன், இல்லை ஏன் நான் சந்தோஷமா இருக்கேன், இது எல்லாமே நம்மளை நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டா நம்மளை சரி பண்ணிட்டு நம்ம போயிடலாம். ஓ, நான் ஏற்கனவே எங்க அம்மாவுக்கு வந்து நான் துரோகம் பண்ணிட்டேன், எனக்கு பாதகாதிபதியா எங்க அம்மா வந்துருச்சு, இந்த பிறவியில எங்க அம்மாவை நான் நல்லா வச்சுக்கணும்.
மாத்திக்கலாமா? அந்த கர்மாவை அதுல தீர்த்துக்கலாமா? நீ என்ன செஞ்சீனாலும் அம்மா திட்டுவாங்க தான், இருந்தாலும் காலை பிடிச்சி தொட்டு கும்பிட்டு வந்துடும், அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு போச்சு. இது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். சரி, இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி பொதுவாகவே பொதுவான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு வர்றார். மீன ராசிக்கு வர்றார், அதாவது குருவுடைய வீட்டுக்கு வர்றார். குருவுடைய வீட்டுக்கு வர்றார். இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு அந்த சுக்கிரன் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அருள் பொருள் அப்படிங்கிறக்கூடிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு அருளா இருக்காரு, சனி பகவான் பொருளா தவிர. குருனாலே நமக்கு அருள் கொடுக்கக்கூடிய இன்னும் இல்லை, குருனாலே அருளை கொடுக்கக்கூடிய கிரகம். சனினா தொழிலை கொடுப்பார், புரியுதுங்களா? அப்ப இங்க ரெண்டுமே வந்து இங்க மிங்கிள் ஆகுது. அருள் வீட்டுக்கு பொருள் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் சனி பகவான் வருகிறார். அது குருவுடைய வீடு, அது காலச்சக்கரத்துக்கு மோட்ச வீடு. கர்மகாரகன் மோட்ச வீட்டுக்கு வருகிறார். அப்ப ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், கோவில் சார்ந்த விஷயங்கள் மிகச் சிறப்பாக இருக்கும். கோயில் கட்டுறது, கும்பாபிஷேகம் ஆகிறது, பழைய கோயில்களை புதுப்பிக்கிறது, ஒரு சின்ன ஒரு ஊரா இருந்தாலும் கூட அந்த ஊர்ல ஒரு கோயில சாமியை வைக்கிறது, இந்த மாதிரி ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் மிக சிறப்பான முறையில இருக்கும். எல்லாருமே அதை நோக்கி பயணப்படுவாங்க இந்த ரெண்டரை ஆண்டு காலம். ஏன்னா குரு சனி சேர்ந்தால் கோவில் கட்டுதல், கும்பாபிஷேகம் செய்தல், கோயிலை புதுப்பிக்கிற பணி, கோவில உழவார பணி செய்யறது. இந்த ஜாதகத்திலே நீங்க பாத்தீங்கன்னா குரு சனி சேர்ந்திருந்தாலோ, அல்லது குருவுடைய வீட்டுல சனி இருந்தாலோ, அல்லது குருவுடைய சனி பார்வையோ அல்லது சேர்க்கையோ நட்சத்திரத்திலேயோ இருந்தா அவங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த ஏதாவது ஒரு கோவில்ல போய் அவங்க அந்த பணி செஞ்சே தீருவாங்க. உங்க ஜாதகத்தை நீங்க எடுத்து செக் பண்ணி பாருங்க. குரு சனி சம்மந்தப்படாம நீங்க ஆன்மீகத்துக்குள்ளேயோ கோயிலுக்குள்ளேயோ அந்த கோயில்ல போய் வேலை செய்யறதோ, அந்த பணி செய்யறதோ, ஒரு ஒரு செங்கல் எடுத்து வைக்கிறதோ, ஒரு சிமெண்ட் எடுத்து கொடுக்கறதோ, ஒரு கட்டிட பணிக்கு உதவி செய்யறதோ முடியாத காரியம். அந்த குரு சனி சேர்ந்திருந்தா மட்டும்தான் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அப்ப முப்பது ஆண்டு முப்பது ஆண்டு கழிச்சு தானே இங்க வராரு. ஏன்னா ஒரு ஒரு ராசிக்கு சனி பகவான் ரெண்டரை வருட காலம் இருக்கிறார் இல்லைங்களா? அப்ப ஒரு ராசிக்கு ரெண்டரை வருஷம் அப்படின்னா இது முப்பதாவது வருடமா நமக்கு இந்த இடத்துக்கு வர்றாரு. அதாவது முப்பது வருஷத்துக்கு ஒருக்கா தான் மாற்றங்கள் வரும். நம்மளே சொல்லுவோம், நம்ம பிறக்கிறோம், வாழ்றோம், எல்லாமே நடக்குது. முப்பது வயசு வந்தோடனே சொல்லுவாங்க, ஏன்னா முப்பது வயசு ஆயிடுச்சே, ஒரு தொழிலை உருப்படியா பண்ண மாட்டியா, ஒரு கல்யாணம் கல்யாணம் பண்ண மாட்டியா, முப்பது தாண்டிட்டா யாரா பொண்ணு கொடுப்பா, யாரா கட்டுவா, கேட்குறோமா இல்லையா? அந்த முப்பது என்பது ஒரு அடுத்த ஒரு நிலைக்கு போறதுக்கான அந்த, ஏன்னா சனி பகவான் முப்பது வருஷம் ஆகுது கடக்கிறது. அப்ப அடுத்த ஸ்டேஜ் போகிறது, அடுத்து முப்பது வருஷம் அடி தொழில், வேலை, பொ பொருளாதாரம், ச சம்பாதிக்கிறது, வைக்கிறது, போறது எல்லாமே அடுத்த முப்பது வருஷம். அதனால ஃபர்ஸ்ட் ஜென்ம சனி, அடுத்தது குடும்ப சனி, சாரி அடுத்து ஃபர்ஸ்ட் விரய சனி, அடுத்தது ஜென்ம சனி, அடுத்தது குடும்ப சனி. அப்ப இந்த முப்பது ஆண்டுகாலம் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குடும்பம், குடும்பத்துக்கு தேவையான தொழில், பொருளாதாரம், இதெல்லாம் சேர்த்து வச்சிருவாங்க. அடுத்து ஆன்மீகம் முப்பது வருஷம் அறுபது வருஷம் முடிஞ்சிருச்சு. அப்பாடா அறுபது வயசு ஆயிடுச்சு, ரிட்டையர்மெண்ட். எந்த வயசுல ரிட்டையர்மெண்ட் கொடுக்குறாங்க? அறுபது வயசுல. ரெண்டாவது சுத்து முடிஞ்சு மூணாவது சுத்து. என்னத்தை தேடுவோம்? மனம் அமைதியை தேடும், ஆன்மீக தேடும், பிறப்பின் கர்மாவை அறிய தூண்டும். இப்ப புரியுதுங்களா ஏன் அந்த முப்பது ஆண்டு காலத்துக்கு ஒருக்கா நமக்கு மாற்றங்கள் வருது அப்படின்னு? சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு கிரகத்தினுடைய தாக்கமா தான் நம்ம செயல்பட்டுக்கிட்டே வருவோம். அப்ப குருவுடைய வீட்டுக்கு சனி பகவான் வரும்போது இந்த காலகட்டம் எல்லாரையுமே, அதாவது தப்பே செய்யணும்னு நினைக்கிறவங்களை கூட மாற்றம் பண்ணிடுவார். இப்ப குரு வீட்டுக்கு ஒருத்தர் வர்றாருன்னு வச்சுக்கோங்க. குரு வீட்டுக்கு நம்ம போறோம், குரு ஒரு ஆசிரமத்துக்கு போறோம், ஒரு குரு இருக்காரு, அந்த இடத்துக்கு நம்ம போறோம். அவன் கெட்டவன், அவன் அயோக்கியன், தண்ணி போடுவான், திருடன், எதுவாக இருந்தாலும் சரி, ஆனா அந்த இடத்துக்கு போகும்போது அந்த குருவுடைய பார்வைப்படும்போது எல்லாமே மாறுதானே. அப்ப குரு வீட்டுக்கு வரக்கூடிய சனி பகவான் அந்த இடத்துல சில நல்ல விஷயங்களை அந்த இடத்துல செய்யும். அதுதான் அந்த நீதி நேர்மையை கொண்டு வருவார். எல்லாரையுமே நீதி நேர்மையா வாழ வைப்பார். அதே மாதிரி சமரசமான ஒரு பயணத்தை கொண்டு போவார். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது நம்ம இந்த உலகத்தில் நடந்தக்கூடிய நடந்திருக்கக்கூடிய அனைத்து விஷயங்கள்லையுமே ஒரு சமரசமான தன்மையை கொண்டு போவார். ஏன்னா அது மோட்ச வீடு. உணர வைப்பார், நான் செய்யற தப்பு, நான் என்ன நானே திருத்திக்கிறேன் அப்படின்னு அந்த என்ன பண்ணுவாருங்க, அந்த உணர வச்சு புரிய வச்சு அனுபவத்தை கொடுத்து இது பண்ணுவார். அப்ப இது உணர வைக்கும் போது நமக்கு என்ன வலிக்குமா வலிக்காதா? கஷ்டப்படுவோமா கஷ்டப்படுவோமா மாட்டோமா? நமக்கு ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு இடத்துல நமக்கு ஒரு பிரச்சனை, உடம்புல ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும், அதை அறுத்து தான் ஆகணும், கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஒரு டெலிவரின்னு வச்சுக்கோங்க, ஆப்ரேஷன் பண்ற சூழ்நிலை வந்துடுது, வலிதான். ஆனா அது சுகமான சுமையா போயிருதா இல்லையா? வலியா வந்துருதா இல்லையா? அந்த மாதிரி கஷ்டப்படுத்தினாலும் அதுல இருந்து நம்மளுக்கு ஒரு சுகத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு இந்த ஆத்மாவுக்கான மோட்சத்தையும் கொடுக்கும்.
தெளிவு, ஞானம், இன்னும் நிறைய விஷயங்கள் வெளியில வரும். மறைபொருள் ரகசியத்தை அறியக்கூடிய இடம் என்பது பன்னிரெண்டாம் இடம். அப்ப சனி பகவான் குரு வீட்டுக்கு வரும்போது நிறைய ரகசியங்கள் வெளியில வரும். அது ஜோதிடமா இருக்கட்டும், ஆன்மீகமா இருக்கட்டும், இந்த புதுசு புதுசான சில பிரபஞ்சத்தோட கனெக்டா இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த பிரபஞ்ச சக்தியானது அந்த குரு வீட்டுக்கு சனி பகவான் வரும்போது இன்னும் நிறைய பேத்துக்கு நல்லது செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை அவர் கண்டிப்பா கொடுப்பார். அப்ப மறைபொருள் ரகசியம், ஆராய்ச்சி, தேடல், இது எல்லாத்தையுமே கொடுப்பார். ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்களுடைய ராசிக்கு தகுந்த மாதிரி, அவங்கவுங்களுடைய நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி, அவங்கவுங்களுடைய திசாபுத்திக்கு தகுந்த மாதிரி அந்த தேடல்களை முழுமைப்படுத்துறதும் முழுமைப்படுத்த முடியாம போறதும் அந்தந்த ராசிக்கு உண்டான பலன்களா வரும். சரிங்களா? சரி, இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பொதுவா பலன்களை நம்ம சொல்லிட்டோம். சரிங்களா? குரு வந்தா இப்படிதான், அதாவது குரு வீட்டுக்கு சனி பகவான் வந்தா ஆஹ் இந்த மாதிரி ஒரு சமாதானமா போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல நமக்கு தேடல் நிறைய கொடுப்பாரு, நிறைய அறிவு, ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் நம்மளை தேட வைப்பாரு. அது வந்து நீங்க படிச்சுட்டு இருக்கக்கூடிய படிப்பா இருந்தாலும் ஓகே, இந்த அதாவது ஜோதிடத்திலையும் ஆன்மீகத்துல தான் அறிவு கிடையாது. நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு தொழிலையும் ஒவ்வொரு வேலையிலையும் சனி பகவான் இருக்கார். இருக்காரா இல்லையா? சனி பகவானாலே வேலை தான், உழைப்பு தான். அதுல உடல் உழைப்பு, உடம்பால செய்யக்கூடிய உழைப்பு. இன்னைக்கு நான் பேசுறேன் அப்படின்னா என்னுடைய உடம்பால தான் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். என்னுடைய வாய் பேசுது, கண்ணு பாக்குது, கை வந்து வேலை செய்யுது, அந்த எழுதுது. அப்படிங்கிறப்ப உடல் உழைப்பு தான். அப்ப சனி பகவான் அந்த இடத்துல இருக்காரா இல்லையா? ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய வேலையில சனி பகவான் இல்லாம எந்த வேலையுமே நடக்காது. ஒன்பது கிரகமும் இருக்குதான், இருந்தாலும் அதுல வந்து சனி பகவான் இருந்தாதான் வேலை நடக்கும். இல்லைன்னா அப்படியே அமைதியா ஒரே இடத்துல இப்படியே உட்காந்துருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அங்க எதுவுமே இல்லை, நடக்கல. நம்ம அமைதியா இருந்தாலும் எப்ப அமைதியா இருப்போம்? கையும் காலும் ஆடாம, கண்ணு பார்க்காம, காது கேட்காம, வாய் பேசாம, இறப்பு. அதனாலதான் சனி பகவான ஆயுள் காரகன்னு சொன்னாங்க. அங்க முடிஞ்சு போச்சுன்னா, அந்த உடம்பு அடங்கிருச்சுன்னா எதுவுமே இல்லை. அதனாலதான் அந்த சனி பகவானுக்கு ஆயுள்காரன். அவர் இயங்குனாதான் அங்க வேலையும் செய்யும், நடக்கும், அவர் முடிச்சிட்டாருன்னா அந்த பிறவி, அந்த ஆத்மா, அந்த அந்த உடல் முடிஞ்சிடும். அப்ப அந்த உயிர் போயிடும். அப்ப அந்த அதனாலதான் இறப்புக்கும் ஆயுளுக்கும் காரகன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இப்ப பன்னிரெண்டு பன்னிரெண்டாவது வீட்டுக்கு வராரு. இப்ப நம்ம பொதுவான பலன்களை பார்த்துட்டோம். அடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு, எல்லாரும் ரொம்ப ஆர்வமா கேட்டிருக்காங்க. இதெல்லாம் பொதுவான பலனெல்லாம் யார் கேட்குறாங்கம்மா, எங்க ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. விருச்ச விருச்சக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியா இருந்தது இப்ப இல்லையா? இந்த ஒரு ரெண்டரை வருட காலம் இருக்கிற இடத்த விட்டு போறது, அம்மாட்ட பிரச்சனை, மனசு ஒரு நிலையில இருக்காது, செய்யக்கூடிய தொழில் மாற்றத்தை கொடுக்கும், வேலை மாற்றத்தை கொடுக்கும், நமக்கான அங்கீகாரம் கிடைக்காது. ஏன்னா நாலாம் இடம் இல்லையா விருச்சகம். அதாவது ஏழரை வருஷத்துல அனுபவிக்கிறத அஷ்டம சனியில அனுப்பிச்சிருவாங்க, ரெண்டரை வருஷத்துல. அந்த அஷ்டம சனியில அனுபவிக்கிற இதுல பாதியே அர்த்தாஷ்டம சனியில அனுபவிச்சிருவாங்க. இப்ப ஏழரை வருஷம் அனுபவிக்கிறது கூட லாங்கு, அது ரெண்டரை வருஷத்துல அனுபவிச்சிடுறாங்க. ஏழரை வருஷத்துல ரெண்டரை வருஷத்துல அனுபவிக்கிறது எவ்வளவு கஷ்டம். அதுல அந்த ரெண்டரை வருஷ கஷ்டத்தை இந்த நான் அர்த்தாஷ்டம சனியில இருக்கிறது ரொம்ப அனுபவிச்சிருவாங்க, அந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்க. அப்போ ஒரு இடம் விட்டு இடம் போறது இதெல்லாமே அந்த காலகட்டம் நடந்திருக்கும். இப்போ ஐந்தாம் இடத்துக்கு வர்றாரு. இப்போ இங்க என்னென்ன நட்சத்திரம் இருக்கு? விசாகம், அனுஷம், கேட்டை. இப்ப விசாகத்துல இருக்கும்போது ரெண்டாம் இடம் பண வரவுக்கான வழியை கொடுப்பார். வரவு வந்தாலும் செலவு தான் பண்ணுவார். அஞ்சுல எல்லாம் இருக்காரு. இப்ப எவ்வளவு பணம் வருதோ அவ்வளவு பணம் கையில தங்காது. பணம் வரும், ஆனா செலவாயிரும். அடுத்த குடும்பத்துல ஒரு உறவு வரப்போகுது. அஞ்சுல சனி வந்துட்டா அது குருவுடைய சாரத்துல போகும்போது குடும்பத்துல ஒரு உறவு அப்படின்னா என்னங்க, ஒரு குழந்தை அல்லது திருமணம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை கொடுப்போம். இன்னும் நம்ம சனி பகவானுடைய பார்வையெல்லாம் மூணு ஏழு பத்து இதெல்லாம் எடுத்து பேசிட்டே இருந்தோம்னா பேசிட்டே இருக்கலாம். ஆனால் அதுக்கான கால நேரம் இல்லாதனால சுருக்கமாக முடிச்சிடறேன். அடுத்தது ரெண்டாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி நட்சத்திரத்துல குரு பகவான் போறார். அப்படிங்கிறப்ப குடும்பத்துல ஒரு சந்தோஷமான நிகழ்வுக்காக செலவுகள் செய்யறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்வாங்க விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க.
அடுத்தது சனி பகவானுடைய நட்சத்திரத்திலே போவார் இல்லையா? அப்ப இந்த குருவுடைய நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா இருக்கணும். பணம் யார்கிட்டயும் கொடுத்தா கொடுக்க கூடாது, கொடுத்தா வந்து சேராது. ஏதாவது ஒரு பணம் கொண்டு போய் இழக்கிற மாதிரி, அதாவது ஏதாவது ஒண்ணுல போட்டுட்டு நம்ம பணம் போற மாதிரியான சூழ்நிலை அந்த சனி பகவான் ஐந்தாம் அதிபதி, அதாவது சனி பகவானோட நட்சத்திரத்துல போகும்போது நடக்கும். ஏதாவது ஒரு சொத்தை விரயம் பண்ணலாம், ச வித்தரலான் இருந்தா அந்த காலகட்டம் முயற்சி பண்ணீங்கன்னா வித்தரலாம். சரிங்களா? அதே மாதிரி மனசை சஞ்சலப்படுத்தும். அடுத்தது புதனுடைய நட்சத்திரத்துல போகும்போது எட்டாம் அதிபதி, எட்டு பதினொன்னுக்கு உடையவர். அப்போ கொஞ்சம் மனசை தேவையில்லாத ஏதாவது ஒரு சிக்கல்ல மாட்டி விட்டுரும். அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். எல்லாரும் எதிர்பாராத அதிர்ஷ்டம் தானே, லாபம் வரும், நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அந்த எட்டுல பிரச்சனையும் இருக்கு. அப்ப அந்த கரெக்டா அந்த திசாபுத்தி ஏதாவது நடந்துச்சுன்னா இந்த குரு நட்சத்திரத்துல பிறந்தவங்கள கொண்டு போய் சிக்கல்ல சிக்கப்பட்டுரும். ஒரு இடம் வாங்கலான்னு போவோம், அது புறம்போக்கு நிலமா போயிடும், அட்வான்ஸை கொடுத்துருவோம், கொடுத்த காசை திருப்பி வாங்க முடியாது, இடத்தையும் பத்திரம் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் நடக்கும். சரிங்களா? அடுத்தது அனுஷம். அனுஷத்துல பிறந்தவங்களுக்கு குருவுடைய சாரத்துல போகும்போது ஸ்மூத்தா போகும், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா பண விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய பேச்சுல கவனமா இருக்கணும். குடும்பத்துல சுப செலவுகள் நடக்கும், பணம் விரயமானாலும் சுப விரயமா போகும். அடுத்தது சனி பகவானுடைய நட்சத்திரத்துல வரும்போது உங்களுக்கு சொத்து வாங்குற அமைப்பு இருக்கு. நான் எப்ப வீடு கட்டலாம்? விருச்சிக ராசிக்காரங்க கேட்குறாங்க, அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, தாராளமா இப்ப கட்டலாம். எப்ப? சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல போகும்போது வீட்டுக்கு தேவையான பணம் வந்துடும். மூணாம் அதிபதியே நாலாம் அதிபதியாகி ஐந்தாம் இடத்துல இருக்க அப்படிங்கிறப்ப என்னன்னா தாராளமா அந்த வீட்டை கட்டினா அந்த அந்த வீடு ஒரு சுபிட்சமான வீடா இருக்கும். ஒரு இடம் வாங்குறது, ஒரு வண்டி வாகனம் வாங்குறது. நான் வண்டி வச்சு ஒரு தொழில் பண்ண போறேன், தாராளமா பண்ணலாம். அந்த காலகட்டம் வாங்கலாம். அடுத்து புதனுடைய சாரத்துல போகும்போது சேமிப்பாக மாறும், பணம் வரும், நிம்மதி கிடைக்கும், ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, இது எல்லாமே கிடைக்கும். கேட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குருவுடைய நட்சத்திரத்துல போகும்போது பொருளாதார ரீதியாக பண வரவுகளை கொடுக்கும். அதே மாதிரி சனி பகவானுடைய நட்சத்திரத்துல போகும்போதும் பிரச்சனை இல்லை. அவங்களும் இந்த சொத்து வாங்குறது, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் அந்த காலகட்டங்கள் நடக்கும். புதனுடைய நட்சத்திரத்துல போகும்போது ஏற்கனவே அவங்க புதனுடைய நட்சத்திரம் தான். புதனுடைய நட்சத்திரத்துல போகும்போது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு பூர்வ புண்ணியஸ்தானம். அப்பா செஞ்சது, தாத்தா செஞ்சது, நம்ம செஞ்சது, இதெல்லாமே அந்த நேரத்துல நமக்கு எடுத்து கொடுக்கும். அப்ப பூர்வீக சொத்து இந்த மாதிரி விஷயங்கள் வர்றது, மனசுக்கு நிறைவான ஒரு காரியத்தை செய்யறது, ஏதாவது நமக்கு வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் இது மாதிரி எது இருந்தாலும் அது நிவர்த்தி ஆயிடுது, அது வந்துடும், நமக்கு வந்துடும். உயிர் சொத்துக்கள் வர்றது, சொத்துக்கள் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நடக்கும். அப்போ ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு சூப்பர், விருச்சிக ராசிக்கு சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சு அப்பாடா அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு பெற்றலாம். குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குடும்பத்தில் ஒரு புதிய உறவு வரும், பொருளாதார விஷயங்களும் சிறப்பாக இருக்கும், பொதுவாகவே நல்லா இருக்கும். சரிங்களா? அடுத்தது தனுசு.